இந்த வீடியோவில் tnpsc group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு நபர் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார். 6 ஆண்டுகளில் அவர் ரூபாய் 7,875 சேமிக்கிறார் எனில் முதல் ஆண்டு சேமிப்பு. ஃபஸ்ட்டு இயரை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். செகண்ட் இயர் பாருங்க, இதில் பாதி, அப்போ எக்ஸ் பை 2 அப்படின்னு போட்டுடலாம். தேர்ட் இயர் பாருங்க, இதில் பாதி, பாதினா 0.5 தானே, அதை நான் 1/2 அப்படின்னு எழுதிக்கிறேன். ஸோ எக்ஸ் பை 4 அப்படின்னு கிடைக்கிது. அடுத்து ஃபோர்த் இயர், இதில் பாதி x by 4 into 1/2 equal to x by 8. Fifth year x by 8, இதில் பாதி, so into 1/2, 1/2 or 0.5, x by 16. Sixth year x by 16 into 1/2 equal to x by 32. இப்போ 6 வருஷத்தோடையும் நம்ம ப்ளஸ் பண்ணிடலாம். X plus x by 2 plus x by 4 plus x by 8 plus x by 16 plus x by 32. எல்லாத்துலேயுமே எக்ஸ் இருக்குது. எக்ஸை காமனாக வெளியில் எடுத்துடலாம். X 1 plus 1/2 plus 1/4 plus 1/8 plus 1/16 plus 1/32. So எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணணும். ஸோ டினாமினேட்டர் வேறு வேறையாக இருக்குது, அதனால எல்சிஎம் எடுத்துடலாம். எல்சிஎம் எடுத்தோம்னா நம்மளுக்கு 32 தான் கிடைக்கும். எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னா, இதான் பெரிய நம்பரு. 16 டேபிளில் 32 வரும், 8 டேபிளையும் 32 வரும், 4 டேபிளையும் 32 வரும், 2 டேபிளையும் 32 வரும். ஸோ எல்சிஎம் பெரிய நம்பர் 32 தான். எக்ஸ் ஃபஸ்ட்டு இது 32 பை 32, அடுத்து இது 16 by 32, 8 by 32, 4 by 32, 2 by 32 plus 1 by 32.
X. இதெல்லாம் ப்ளஸ் பண்ணுவோம். 32 plus 8 40, 56, 60, 62, 63, 63 by 32. ஓகேவா? இதெல்லாம் ஆட் பண்ணால் என்ன வரும்னு கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க. 7875 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. X equal to 7875. இது மேலே போகும்போது இன்ட் ஆயிடுச்சு. Int 32 by 63, 6 3 9, 7 8 15, 20 27. So 27 9 டேபிளில் வரும். ஸோ 9 டேபிள்லேயே நம்ம கிராஸ் பண்ணலாம். 9 7 sir 9 8 sir 72, remaining 6, 9 7 sir 63, remaining 4, 9 5 sir 45. 7 டேபிளில் கிராஸ் பண்ணலாம். 7 1 sir 7 1 sir 7, remaining 1 17, 7 2 sir 14, remaining 3, 7 5 sir. ஓகேவா? So 125 into 32. So இதை மல்டிப்ளை பண்ணுவோம். 125 32, 5 2 sir 10, 0, remaining 1, 4 5 2 0, 3 5 sir 15, remaining 1 6 7 3 1 sir 3, 0 0 1 0, remaining 1 4. So answer பார்த்தீங்கன்னா 4000. ஸோ இந்த கொஸ்டினுக்கு option B 4000 is a correct answer. Thank you for வாட்சிங்.